ஸோ நம்ம வந்து பன்னீர் வெஜ் ஃப்ராங்கி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது பன்னீர், கொஞ்சம் தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பர் பவுடர், உப்பு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த பன்னீர்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வைப்போம். இந்த தயிரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. ஃப்ளேவருக்குங்க இது. கொஞ்சம் பெப்பர், கரம் மசாலா. இது நல்லா கலக்கிட்டு அதில் நீங்கள் பன்னீரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஊற வச்ச அந்த பன்னீர் வச்சு ஃப்ராங்கியோட ஸ்டஃபிங் நம்ம பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வெஜிடபிள் ஃப்ராங்கியோட ஸ்டஃபிங் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்லையே இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இன்கேஸ் யாருக்காச்சும் இதோட மேக்கிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஸ்டஃபிங் ரெடியாக சப்பாத்தியும் சுட்டாச்சு. அதில் லைட்டாக நம்ம ஒரு டொமேட்டோ சாஸோ இல்லைன்னா செஷ்வன் சாஸ் அப்படியே லைட்டாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டஃபிங் வச்சு நம்ம ரோல் பண்ணிக்கணுங்க. ஸோ நம்ம பன்னீர் ஃப்ராங்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டஃபிங் போட்டாச்சுங்க. நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி ஒரு டூத் பிக் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா, பட்டர் பேப்பர் இருந்தால் அதையும் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஈவன் நம்ம இது ஒரு லஞ்சாகவும் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு பேக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.